அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்ல வந்துட்டேன். அக்பர் பாதுஷா, அதாவது அக்பர் பாதுஷாவுடைய ஒரு நண்பர், அவர் அரண்மனைக்கு வரார். அக்பர் பாதுஷாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, பாதுஷா உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறார். சொல்லுங்கள் என்ன பரிசுனா, ஒரு அழகான கிளி, நல்ல கிளி. இந்த கிளியை நான் சின்ன குஞ்சாக இருக்கும்போதே தற்செயலாக பறந்து வந்துருச்சு எங்கள் வீட்டுக்கு. நான் அதுக்கு நல்ல உணவு கொடுத்து நல்ல செல்லமாக வளர்த்துருக்கேன். இது நல்லா பேசும், நல்லா பாடும். இந்த கிளியை நான் வச்சுருக்கிறத விட நீங்கள் வச்சுருங்க, வச்சுருந்து பாதுகாத்துக்குங்க. நான் அடிக்கடி வெளியூருக்கு போயிடுறேன், வெளியூருக்கு வேலையாக போயிடுறேன், என்னால் பார்க்க முடியல, இதை உங்களுக்கு நான் பரிசாக தர்றேன்னு சொல்லிடுறாரு. அந்த நண்பர் கொடுத்துட்டு போயிடுறாரு. அரசருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அது என்ன சொன்னாலும் நல்லா பேசுது, பாட்டு பாடுனா நல்லா பாடுது. அக்பருக்கு ரொம்ப அந்த கிளியை பிடிச்சிருது, அது அழகாக இருக்குது. அப்போ ஒரு தங்க கூண்டை செய்ய சொல்லி அதுக்குள்ளே அந்த கிளியை ஒரு நல்ல ஒரு இடத்துல கொண்டு போய் பாதுகாப்பாக வச்சிடுறாரு. வச்சுட்டு ரெண்டு வேலைக்காரங்களை போடுறாரு. அந்த வேலைக்காரங்கிட்ட என்ன சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கிளியை நல்லா பார்த்துக்கணும், அதுக்கு வேளா வேலைக்கு உணவு கொடுத்துருங்க, அதை நல்லா பார்த்துக்கணும். இந்த கிளி ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் இறந்து போச்சு அவ்வளோதான், உங்களுக்கு பெரிய தண்டனை, ஒரு மரண தண்டனை கொடுத்துருவேன். இந்த கிளி வந்து கிளிக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா உங்களுக்கு நான் மரண தண்டனை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே சரின்னு அவர் அக்பர் போயிடுறாரு. வேலைக்காரவங்க எப்பாடி இந்த கிளிக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நமக்கெல்லாம் மரண தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு வேலைக்காரங்க ரொம்ப கிளியை அக்கறையாக பார்த்துக்கிறாங்க. அது அந்த அதுக்கு நல்ல உணவு கொடுக்குறாங்க. அது தூங்குதா முழிக்குதா என்ன செய்கிறாங்க, அதுக்கு நல்ல தண்ணி வைக்கிறாங்க, அது அது இருக்கிற இடமெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறாங்க. எந்த நேரமும் என்ன செய்கிறாங்க, ரெண்டு வேலைக்காரங்களும் அந்த கிளியை நல்லா பாதுகாக்கிறாங்க. அவங்க தன்னை கூட கவனிக்க மாட்டேங்காங்க. வேலைக்கார வேலைக்காரவங்க ரெண்டு பேரும் அவங்க சாப்பிட்றது, அவங்க ஓய்வு எடுக்கிறது, குடும்பத்தை பார்க்குறது, அந்த மாதிரி கூட அதை பார்க்காம அந்த கிளியவே கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிடுதா, தூங்குதா, தூங்குதா, எந்திரிச்சிருச்சா, பாடுதா, அது முழிச்சிருக்கா அப்படின்னு கண்காணித்து கண்காணித்து கடைசி பயம் பயந்துட்டு பயந்துட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க நேரத்துக்கு சாப்பிடாம நேரத்துக்கு தூங்காமல் இந்த ரெண்டு வேலைக்காரங்களும் மெலிஞ்சு போயிடுறாங்க. ரொம்ப மெலிஞ்சு சோர்ந்து போயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த க இந்த கிளியை நம்ம பார்க்கலைன்னா மரண தண்டனை கொடுத்துருவாங்களோன்னு கவலைப்பட்டு கவலைப்பட்டு ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க அந்த வேலைக்காரங்க. ஒரு நாள் தற்செயலாக இந்த ரெண்டு வேலைக்காரங்களும் அப்படியே கண் அசந்துடுறாங்க, தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு முழிச்சு பார்க்குறாங்க, அந்த கிளி செத்து கிடக்குது கூண்டுக்குள்ளே. அவ்வளோதான், அது எப்படின்னு தெரியல, அது தற்செயலாக கூண்டுக்குள்ளே இறந்து கிடக்கு. அப்போ வேலைக்காரவங்களுக்கு பயமாயிருது, கிளி செத்து போச்சுன்னு நம்ம ராஜாட்ட போய் சொன்னால் நம்மளுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்களேன்னு சொல்லிட்டு பதறிட்டு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் திகச்சு கலங்கி போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயத்தில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மனசை ஒரு வா ஒரு வாரம் தேறிக்கிட்டு, நம்ம எப்படியாச்சும் நம்ம இந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும், இதை இந்த கிளி இறந்து போன விஷயத்த ராஜா கிட்ட போய் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசனை பண்ணி கடைசியாக என்ன செய்கிறாங்க, பீர்பாலை சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படியாச்சும் பீர்பாலை சந்திப்போம்னு சொல்லிட்டு தே அந்த ஓய்வு நேரம் கிடைக்கும்போது ரெண்டு பேரும் போகிறாங்க. போய் பீர்பால் ஐயாவை சந்திக்கிறாங்க. ஐயா ஐயா இந்த மாதிரி ஐயா கிளியை நல்லா பார்த்துக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு மரண தண்டனை சொல்லிட்டாங்க. நாங்களும் ரொம்ப விசுவாசமாக, நாங்களும் எங்கள் உடம்ப கூட பார்க்காம, தூக்கத்தை கூட பார்க்காம, பசியை கூட நினைக்காம அந்த கிளியை பார்த்தோம். ஆனால் காலையில் அந்த கிளி இறந்து கிடக்கு. இதை போய் நாங்கள் ராஜாட்ட சொன்னோம்னா எங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாரு, இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் ஐயான்னு சொல்லி ரொம்ப கலங்கி நிற்கிறாங்க. உடனே பீர்பால், அப்படியா, சரி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் போய் வேலை பாருங்க, நான் போய் அரசர்கிட்ட நான் சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஒரு வாரம் மனசை தேத்திக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. ரெண்டு பேரும் வேலைக்காரங்க போயிடுறாங்க. அப்புறம் பீர்பால் என்ன செய்கிறாரு, ஒரு அனுமதியெல்லாம் வாங்கிட்டு, எல்லா முக்கியமானவங்ககிட்டெல்லாம் அனுமதி வாங்கிட்டு அக்பர் பாதுஷா சாப்பிட்ற இடத்துக்கு போயிடுறார் பீர்பால். அந்த கிளியை வளர்த்தாங்கல்ல அந்த ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் சாப்பாடு அக்பர் பாதுஷாக்கு சாப்பாடு பரிமாறுவாங்கல்ல, அவங்கள கொஞ்சம் வெளியே போக சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர்த்தையும், கிளியை பார்த்துக்கிட்டாங்கல்ல அந்த ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லிடுறாங்க. வர சொல்லி சாப்பாடெல்லாம் அரசருக்கு அவங்கள வச்சு பீர்பால் எடுத்து வைக்க சொல்கிறார். அவங்க அந்த கிளியை பார்த்துக்கிட்டவங்க அக்பர் பாதுஷாக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஓரமாக போய் தள்ளி போய் நின்றுக்கிறாங்க. அக்பர் பாதுஷா சாப்பிட வர்றாரு. பீர்பாலும் கொஞ்சம் தள்ளி ரொம்ப பணிவாக நிற்கிறாங்க. அக்பர் பாதுஷா, என்ன இவங்க வந்து எப்பயும் வர்ற பணியாளரை காணோம், சாப்பாடு பரிமாறுறவங்க பணியாளர்களை காணோம், என்ன இவங்க எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாங்க, இவங்க யார், இவங்க எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு அக்பர் பாதுஷா கேட்குறாரு. அப்போ பீர்பால் சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேர்த்தையும் உங்களுக்கு அடையாளம் தெரியலையா அப்படின்னு. ஆமாம், இது யார் இப்படி அடையாளம் தெரியலைன்னா, நீங்கள் கிளிக்கு கிளியை பார்த்துக்கிறதுக்காக வேலைக்கு ஆள் போட்டீங்கல்ல, அந்த ரெண்டு பேர் தான் இவங்க அப்படின்னு. ஆமாம், அவங்க இவங்க என்ன அடையாளம் தெரியாமல் இப்படி இருக்காங்க, ரொம்ப மெலிஞ்சு போய் சோர்ந்து போய் ஆளே ஒரு மாதிரியா இருக்காங்களே, எப்படியோ மாறிட்டாங்களே, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு அக்பர் பாதுஷா கேட்குறாரு. அப்போ அரசே, நீங்கள் வந்து வேலைக்காரங்கிட்ட கிளியை நல்லா பார்த்துக்கணும், அது அதுக்கு ஏதாச்சும் அது இறந்து போச்சுன்னா உங்களுக்கு நான் மரண தண்டனை கொடுப்பேன், அதுக்கு எதுவும் ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க. அவங்க எங்கே நம்ம கிளிக்கு ஏதாச்சுன்னா நம்ம மரண தண்டனை கொடுத்துருவாரோ அரசர்னு சொல்லி பயந்து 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 வேலை பார்த்து அவங்க நேரத்துக்கு சாப்பிடாம நேரத்துக்கு தூங்காமல் கிளியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க, களைச்சு போயிட்டாங்க, அதுதான் ஆளே மாறி போயிட்டாங்கன்னு சொல்லி பீர்பால் சொல்கிறார். அப்படியா, இது எதுக்கு, நான் வந்து ஏதோ ஒரு அவசரத்தில் அப்படி சொல்லியிருப்பேன், மரண தண்டனைலாம் நான் கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் அப்படிலாம் நான் செய்ய மாட்டேன், கிளியை நல்லா பார்த்துக்கிட்டா போதும், நல்லா அக்கறையாக பாருங்கள் போதும், நான் மரண தண்டனைலாம் நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் பயப்பட வேண்டாம், கிளியை நல்லா பாருங்கள் அப்படின்னு சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கார். பீர்பால் வந்து ஒரு அடையாளம் காட்டுறாரு, கையை காமிக்கிறார். உடனே அந்த நேரம் அந்த ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த வேலைக்காரங்க ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்து அக்பர் பாதுஷாட்டா அரசே எங்களை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி கிளி எப்பயும் போல் நாங்கள் வழக்கமாக காலையில் பார்க்க போனோம், அப்போ அந்த கிளி இறந்து கிடக்கு, நீங்கள் வந்து ரொம்ப சொன்னதுனால நாங்கள் பயந்துக்கிட்டு சொல்லலை அப்படின்னோடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபமாக ஏதோ பேச போகிறார். அப்போ பீர்பால், அது தற்செயலாக கிளி இறந்து போச்சு பாதுஷா, இந்த வேலைக்காரங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டாங்க, அதுக்கு தேவையான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தோம், அது இயற்கையாக இறந்து போயிருச்சு, ஆனால் அதுக்கு இவங்க எந்த காரணமும் இல்லை, இறப்புங்கிறது ஒரு இயற்கை தானே, அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க, தற்செயலாக நடந்து போச்சு அப்படின்னு பீர்பால் ரொம்ப பணிவாக கேட்க சொல்கிறார், பணிவாக சொல்கிறார். சொன்ன உடனே அவர் கொஞ்சம் சமாதானம் ஆயிடுறார். அக்பர் பாதுஷாவும் கொஞ்சம் சமாதானம் ஆயிடுறாரு. ஆமாம், கிளி இறந்து போச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு முடிஞ்சதை அவங்க செஞ்சுருப்பாங்க இல்லையா, சரி சரி அப்படின்ட்டு கொஞ்சம் அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் சரி நல்ல வேளை நீ நடுவில் கொஞ்சம் பேசி பேசி என்னை தேத்திட்ட, இல்லைன்னா கோவத்தில் அவங்கள்ட்ட அவங்களுக்கு நான் மரண தண்டனை கொடுத்துருப்பேன், பரவாயில்ல நான் அவங்கள மன்னிச்சு விட்டுறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த வேலைக்காரங்க அப்பாடி நல்ல வேளை தப்பிச்சோம்ட்டு அவங்க வேலைக்காரங்க போயிடுறாங்க. அப்புறம் பீர்பால்கிட்ட சொல்கிறாரு, சரி பரவாயில்ல கிளி இறந்து போச்சு, நம்ம என்ன பண்ணுறது, இருந்தாலும் நீ சமயோசிதமாக கொஞ்சம் என்னுடைய கோபத்தை நீ என்னை சாந்தப்படுத்திட்ட, நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன், அப்பப்போ எனக்கு நீ வந்து நல்லா உதவி செய்கிறப்பா நீ அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுத்து கொஞ்சம் அமைதியாயிடுறாரு. பீர்பாலும் நன்றி பாதுஷா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த தடவையும் பீர்பால் அந்த வேலைக்காரங்களை காப்பாற்றி விட்டுட்டாரு. அக்பர் பாதுஷாவுக்கும் ஒரு அமைதியை ஏற்படுத்திட்டாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நல்ல ஒரு கதையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.